ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு ரிலீஸான பெண்கள் வீட்டின் கண்கள் திரைப்படத்தின் கனகலிங்கம் கதாபாத்திரத்தில் எஸ் எஸ் சந்திரன் அவர்கள், தனலட்சுமி கதாபாத்திரத்தில் கோர் விஜயா அவர்கள், முரளி கதாபாத்திரத்தில் வாகை சந்திரசேகர் அவர்கள், பிரகாஷ் கதாபாத்திரத்தில் ஆனந்த் பாபு அவர்கள், ஜீவா கதாபாத்திரத்தில் பாண்டியன் அவர்கள், பிரதாப் கதாபாத்திரத்தில் திலீப் அவர்கள், ராதா கதாபாத்திரத்தில் ஊர்வசி அவர்கள், ராகினி கதாபாத்திரத்தில் வைஷ்ணவி அவர்கள், ரஞ்சினி கதாபாத்திரத்தில் பல்லவி அவர்கள், சுந்தரம் கதாபாத்திரத்தில் சார்லி அவர்கள், ஆனந்த் பாபு அப்பா கதாபாத்திரத்தில் பீமன் ரகு அவர்கள், உதவியாளர் கதாபாத்திரத்தில் கோவை அனுராதா அவர்கள்.